தமிழிலேயே வார்த்தை இல்லை, எத்தனையோ சொல்வேன் புள்ள. நான் தான் இந்த வண்டியோட ஓனர், நான் தான்.
சரிங்க.
நீங்க கிளீனரா ஓனரா?
நான் கிளீனருங்க.
பூங்குயில பூமயில பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சே நீயும் நின்னு பாரு.
கண்ணதாசை நான் இல்ல,
காளிதாச நான் இல்ல கண்மணியே உன்னால, கவிஞனான தன்னால.
கண்மணியே உன்னால பூங்குயில பூமையில
பாட்டை கொஞ்சம் கேளு, ஆசையில நான் படிச்சே நீயும் நின்னு பாரு. எள்ளு பூ பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பாறை சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செண்டி பூ செவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி, வண்டி மை முடியழகி, வாசமுள்ள சொல்லழகி.
ஆஹா ஆஹா கண்ணாடி முடி அழகி ஆஹா ஆஹா.
எத்தனையோ சொல்வே புள்ள தமிழிலேயே வார்த்தை இல்லை, எத்தனையோ சொல்வே புள்ள. நான் தான் இந்த வண்டியோட ஓனர், நான் தான்.
சரிங்க.
நீங்க கிளீனரா ஓனரா?
நான் கிளீனருங்க.
கிளீன் பண்ணிருவீங்க.
நல்லா பண்ணுவீங்க.
எத்தனை வருஷமா நாடகத்தில் நடிக்கிறீங்க?
8 வருஷங்க.
வீடு வாசல்லாம் கட்டிட்டீல்ல? எத்தனை வீடு?
2 மாடி வீடு.
ரைட். வீட்டு பத்திரம் இருக்கா?
இருக்கு இருக்கு.
பத்திரம் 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 பத்திரம். போயிட்டு உங்க ரூம்ல ரெஸ்ட் எடுங்க போ.
சரி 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 சரி
எத்தனை வீடு கட்டியிருக்கிய?
2 மாடி வீடு.
2 மாதிரி பத்திரம் இருக்குல்ல? பத்திரம்.
சூத்து பத்திரம் நிறைய வச்சிருக்கேன்.
நீங்க சூத்து பத்திரம் வச்சாலும் சரி, எது வச்சிருந்தாலும் சரி.
சரி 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 அனுப்பிச்சுடுங்க. சரி சரி
தம்பி வேற இந்த ஏற்கனவே வாங்கி இந்த 3 பிளாட் அது கிடக்கா?
அதெல்லாம் பத்திரமா இருக்கு.
இப்ப வீடு எத்தனை மாடி கட்டிருக்கிய?
2 மாடி.
அடுத்த மாசம் பிளாட் பாருங்க இருக்கும், பார்த்து போயிட்டு வாங்க. அவ்வளோதான்.
சரி சரி. நீங்க பாடுங்க மாமா.
உனக்கு அத்தாச்சி வரும்டா. எப்படி அண்ணனை வச்சுக்கிட்டே ஜோலி பார்க்க வந்துடுற? அதுக்கு தான் நாடகத்துக்கு சேர்றான்னு சொன்னியா?
ஒரு தடவை அண்ணே அண்ணே ஒரு 100 ரூபா கூட தரேனே, சேர்த்து உடனே நல்லா.
அந்த வேலை தான்டா பார்க்கல. தாய் 100 ரூபான்னு அண்ணன் தாரியா? சரி, அந்த சனியனை நீ இழுத்துக்க, நான் உதவி.
டேய் சரி நீங்க போயிட்டு
சரி, நீ போய் ரூம்ல இரு.
எங்க
ரூம்ல இரு.
நீங்க பாடுங்க மாமா. எள்ளு பூ நிறத்தழகி
எள்ளு பூ பல்லழகி, இழந்த பல நிறத்தழகி, கல்லு பானை சிரிப்பழகி, கண்ணாடி முகத்தழகி, செண்டி பூ சிவப்பழகி, செண்பகப்பூ கண்ணழகி.
ஆஹா
அண்டி
என்னண்ணே?
உன்னை லோனு கட்டுறதுக்கு தானே நாடகத்துக்கு போக சொன்னுச்சு.
நான் செக்கர்னே.
செக்கிங் பண்ணிருவிய.
அது தேடி பார்க்குறேன், ஸ்பேனரை காணும்னு. என்ன இங்கே இருக்கு?
பேனர் இது உள் வாங்கிருச்சுடா.
ஆனால் பழைய ஆரணம் அப்படியே இருக்குண்ணே.
தம்பி, அது அங்கே இருக்குடா ஆரனு.
கிளியர் ஆடிய.
கீழாட காணாம போச்சு. இது யாருமா? என்ன என்ன ஓட்டிய நாடா எல்லா நேரம்? என்ன ஓட்டிய?
நான் தான்.
என்னப்பா நாடா எல்லா நேரம் என்ன ஓட்டுறிய?
டாட்டாசி.
ஓட்டுறிய டாடா ஏசியா? இனிமே ஏசி தான்.
ஏசி தான், நான் ஏசி தான்.
ஆமா, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ ஏசி தான்.
ஓசியா.
ஓசியா தான் போக போறிய. பார்த்து போயிட்டோம்.
போயிட்டு வரவா?
ஆ போயிட்டோம்.
போயிட்டு வர.
போயிட்டு வர்றேன்னு சொல்லாத, இங்கே வராத, உன்னைய கும்பிடுறேன் போ.
கிளம்பவா? கிளம்புறேன் கிளம்புறேன். நீ தானே போக சொன்னீங்க.
தெரியாம சொல்லிட்டாரு. என்ன வரியும் தெரியலையே.
எள்ளு பூவு பல்லழகி இழந்த பர நிறத்தழகி கல்லு பான சிரிப்பழகி கண்ணாடி முகத்தழகி.
மாமா மாமா கார்த்தி மாமா.
இவாரா ஜெய்.
பாட்டி மாமாவா?
மாமா மாமா கார்த்தி மாமா.
ஓ ஓ, இந்த மாடும் காளைக்கு தெரியுதுடா. மாடு காளைக்கு தெரிந்த நேரம் இந்த டொங்காசு போடுற நேரம்.
மாமா, நான் உங்களை விரும்புறேன்.
ஓ நீ உரும்பு தம்பி, அங்கிட்டு போய் விளையாடுற. அம்மா அப்பா போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அங்கிட்டு போய் விளையாடுங்க. ரொட்டி பாக்கெட் எடுத்து கொடு. அந்த ரொட்டி பாக்கெட் எடுத்து கொடு.
அண்ணா
ஓ, ஒரு டப்பா வேணாம்டா, பால் டப்பாடா அது. ரொட்டி இருக்கு, தின்னுட்டு இரு. அப்பா அம்மா முக்கியமான மீட்டிங்ல இருக்கான், வேலையை முடிச்சுட்டு கூப்பிடுவான். இடையில வந்தா தாயில கொண்டே விடுவேன்.
சரிப்பா. அப்பா நான் ஒரு வாட்டி.
இங்க வாடா, உனக்கு அம்மாடா.
அம்மா அப்பா.
அத்தான், உங்களை விட ஆளு சூப்பரா இருக்கானே.
ஆத்தா இப்ப மொராட்ட முடியாது தம்பி, போடா போடா. ரூம்ல ரெண்டாம் நம்பர் ரூம்ல இரு.
அத்தான் அத்தான், எனக்கு இது வேணும்.
ஓ ஓ, தாய் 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 தாய், அது 2.50க்கு தான் அவுக்க முடியும். இப்போ நட. ஐயோ, என்னடா ஒரு ஒரு ஆளா வண்டி லீஸுக்கு எடுத்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காளுங்க. முன்னால வந்து யாரு இந்த
அப்பா, நான் ஒரு வாட்டி பண்ணிக்கிறேன்ப்பா.
ஐயோ, இவன் எப்ப எப்ப பால் குடிக்க நீ
அப்பா அப்பா, நான் பண்ணிக்கிறேன்ப்பா ஒரு தடவை. நீ பண்ணியல தூக்கத்தில் அதே கட்டா கட்டாலும் சத்தம் கட்டுச்சு.
நீ சன்னலுக்கு நேரம் பார்த்த நீ நானடா. நான் வேற எவனும் கரண்ட் பில் ரீடிங் எடுக்க வந்தேன்னு நினைச்சேன், இப்போ ரீடிங் எடுத்திருக்கேன்.
அம்மாவுக்கு வலிக்கலையாப்பா?
அம்மாவுக்கு வலிக்குதா இல்லையா? நீ ஜோலி வந்துடுவா. இது யாரு உனக்கு? யோசனை பண்ணியா? லூசு முண்டை. அம்மா சொல்ல மயன் சொல்ல நாத்தா சொல்றீங்க.
இல்ல மாமா, பார்த்தோன்னு ஓ சாடையில மாதிரி இல்லையே மாமா.
அப்போ ஊர் பயலுக்கு பத்தியா நீ?
இல்ல திடீர்னு பார்த்தாட்டுன்னு உங்க சாடையில இல்லையே.
ஏப்பா அம்மாக்கு நெஞ்செல்லாம் வீங்கி இருக்கு, அடிச்சுக்கிட்டியா?
அது அடிக்கலடா, அடிக்கலக்குள்ள ஆறுன்றாது.
ஆ ஏப்பா ஏப்பா நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டிய, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கு, எப்படிப்பா?
கூவா கூவா ரெண்டு பேரும் புரட்டா மாஸ்டர் கல்யாணம் பண்ணியிருக்கான். பீடா உருட்டு. என்னப்பா
இல்ல ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அடிச்சுக்கிட்டீங்களாப்பா?
அப்படியா? போடுறா.
அட எங்கிட்டா கடந்துவே வந்தேன்.
இங்க வாடா. நொக்கால ஒளி இல்லடா, தக்காளில லூசு முட்டை பையல நொக்கால ஒலிக்கிறான்டா. ஐயோ,
இருக்கிற ஒண்ணு.
நொக்காளி
ஏய்
நொக்காளில லூசு முட்டை பையல தக்காளி.
தக்காளி நொய்த்தமல்லி புளுத்தினா.
என்னது புதினா.
அவன்கிட்ட கேட்டா புரிஞ்சுனா
நன்றிங்க.
போ ரூம்ல இரு.
நீங்க எப்ப செய்வீங்க?
செய்ய எங்கடா விடுற புளுத்தினாங்கிற. போடா, இனிமேடா செய்யடா. போப்பா. தக்காளி விடானா இப்போ நொக்கால ஒலிங்கிறான்டா. ஆமா, உன்னைய நான் காதல் பண்ணலான்னு இருக்கேன்.
காதல் காதல்ன்றி அப்படின்னா என்ன மாமா?
ஆனா பெரிய உத்தமையா இருப்பா அவளையாடா. காதல்னா
நெசமா தெரியாதுங்க, சூதுவாது தெரியாம வளர்த்து விட்டாங்க.
நேத்தோட நம்ம ரூம்ல செஞ்சோம்னா அது
ஏய் என்னையா செஞ்சோம் தெரியாதுங்க.
காதல்னு தெரியாதா? காதல்னா கருப்பா இருக்கும்.
கருப்பா இருக்குமா?
மாமா
ஓ
ஆள் கனமா இருக்கு வந்தேன்.
என்னத்த தம்பி, நான் வீட்டுக்கு போக முடியாது. நீ இதில் புளிய மரம் இருந்தால் படுத்துட வேண்டிய எதுக்குள்ளடி கையை விட்டு ஆடுற லூசு முண்டை? தொப்புளுக்குள்ள கையை விட்டு ஆடிக்கிட்டு இருக்காடா.
மாமா, இதில் சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம். இதில் நீங்கள் யாரை பண்ணுறீங்கன்னு பார்ப்போமா?
சீட்டு குலுக்கி போட்டு கடைசியில் நான் குலுக்கிட்டேன் தெரியாது.
மதனி மதனி
ஐயோ, மதன் இல்லடா.
ஏய் பதினிடா.
ஏ மதன் இல்லடா, மதன் இல்லடா, பதனி.
மதனி சூத்துமல்லி காப்பி.
என்னது?
சூத்து சூத்து மல்லி காப்பி, சுக்கு மல்லி காப்பிடா.
என்ன பண்றேன்னு தெரியல.
போயிட்டு வாடா, போயிட்டு. ஐயா என்னடா வைக்கிற?
தெருமாறி வந்துட்டேன்.
எங்க அப்பா தான் நீர்மலைக்கு வந்தீங்க.
உங்க அப்பத்தாக்கு நீர்மலையா? முத என்னடா வித்த? நொக்கால வழியா? சரி நீ போயிட்டு வாடா நொக்கால வழி. எப்போ
லேசா பால் மட்டும் கறந்துக்கிறேன்.
இதுவரை எங்களது நாடகத்தினை கண்டுகளித்த அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் பாசங்களுக்கும் நேசங்களுக்கும் கலை உறவுகளுக்கு நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்னும் ரெண்டு பாட்டு பாடுவோம்.
அரு நீ மட்டும் ரெண்டு பேரும் இல்லை, அதான் அமுக்க மாட்டேன் போ.
அதனால் கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க மாமா, உங்க காதலை இடைவிடாம சொல்லுங்க மாமா.
அப்படிவா? அப்படி அண்ணா ஒரு 5 ரூபாய்க்கு 100.
ஆ
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா.
ஏய், எங்கடா பாக்குற?
ஒண்ணுமே ஒரு வண்டினா ஒரு ஹெட்லைட்டோட இல்லையடா.
மாமா இல்லாத நினைச்சு நீ கவலைப்படாத மாமா.
கெட்லைட் இல்லையா?
ஐயோ இருந்தா தாண்டி எங்களுக்கு. இந்த பாரு பாடு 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 பாடு. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா.
ஏய், யாரடா காதல் பண்ண போற? வெட்டி புண்ணாக்கு. ரெண்டு பேத்துல யாரை பண்ண போற? ரெண்டு பேத்தையும் பண்ண போறியா?
ரெண்டு பேரும் பண்ணுவோம், எது ஓகே ஆகுதோ. அண்ணா ரெண்டும் ஓகே மாட்டியா, தெருவில் விட்டு போயிடுவியா? அது மட்டும் தெரியுது. போய் ஊம்புல போய் ரெடியா தௌசண்ட் கழட்டி ரெடியா
கண்ணுல பாலை ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஓ நெஞ்சில பால
போறியா? இல்ல பால வார்த்ததென்ன சொல்லம்மா, மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மந்தார பூவில் வந்த தேனே தேனே, அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே, அடி அஞ்சுகமே அடி ரஞ்சிதமே,
மானே மானே, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஓ கண்ணம்மா,
கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
ஏ மாமா,
தூத்துக்குடி மத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம்பாடுது. சாத்துக்குடி சாரெடுத்து ஏற்றி வச்சேன் கன்னத்தில் தாரே அதை முழுசாகத்தான், பக்கவாரே அந்தி பொழுதாகத்தான். என்னது சாத்துக்குடி சாரெடுத்து கோர்த்து வச்சேன் கன்னத்தில் தாரே அதை முழுசாகத்தான், பக்கவாரே அந்தி பொழுதாகத்தான். உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவா, உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணது பண், சூடேறும் பொதுவாகத்தான், சுகையீடேறும் மெதுவாகத்தான்.
கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா.
கண்ணுல நம்மா கண்ணம்மா நெஞ்சில பால வார்த்ததன் சொல்லம்மா.
ஏ மாமா.
கள்ளழகர் கோவினிலே கண்டெடுத்த கல்லேசி நேரில் வந்து நடை போட்டது, எந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது. தம்புளந்தான் போடாமல் ஐசு வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது. அதை பார்த்து அது சுகம் தேடுது. மேளத்தை கொட்டணும் கொட்டணும், தாலியே கட்டணும் கட்டணும், மேளத்தை கொட்டணும் கொட்டணும்.
தாலியே கட்டணு கட்டணும், தாலியே கட்டணு கட்டணும்.
ராதா செல்வி எனக்காகத்தான், இந்த கார்த்திக் ராஜா உனக்காகத்தான்.
கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா,
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா
கண்ணம்மா
ஏ கண்ணம்மா,
கண்ணம்மா
கண்ணம்மா, வார்த்ததென்ன சொல்லம்மா.
நெஞ்சில பாழ வார்த்ததென்ன ஏ மாமா.
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மந்தார பூவில் வந்த
தேனே தேனே.
தேனே தேனே
அடி அஞ்சுகமே, அடி நஞ்சுகமே, அடி அஞ்சுகமே, அடி ரஞ்சிதமே, கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம் கண்ணம்மா என் கண்ணம்மா, வார்த்ததென்ன சொல்லாமா.
அஞ்சுகமே, நீ கொஞ்சனமே ஊத்த வந்த கண்ணம்மா கண்ணம்மா, நெஞ்சில பாழ வார்த்ததென்ன ஏ மாமா.
இப்படித்தான்.